ஒரு பாலம் ரெடி பண்ணி அந்த பாலத்து மூலமா வந்து தண்ணியை கொண்டு போறாங்க. ஸோ இது மூலமா நிறைய விவசாயம் வந்து நிறைய கிராமங்கள் பெனிஃபிட் ஆயிருச்சுங்க. ஸோ இது எங்கேருந்து தண்ணி வரும் பார்த்தீங்கன்னா பேச்சிப்பாறை சிற்றாறு டேம்ல தான் தண்ணி வந்து இந்த பாலம் வழியே கடத்தி இன்னொரு மலைக்கு கொண்டு போறாங்க. ஸோ அதுக்கு பக்கத்தில் உள்ள கிராமம்ஸ் எல்லாம் விவசாயம் பண்றதுக்கு இந்த தண்ணி தான் யூஸ் பண்றாங்க. ஸோ நீங்க யார் யாரெல்லாம் கன்னியாகுமரி வந்தீங்கன்னா மறக்காம இந்த பிளேஸ் வாங்க. ஸோ இங்க சூப்பரான பிளேஸ், இதை பார்க்கலாம். அது மட்டும் இல்ல பார்த்தீங்கன்னா இந்த Thottipalam த்திலிருந்து நீங்க மேலே பார்க்கும்போது அந்த இயற்கை அழகு இருக்குல்லங்க, பார்க்கவே சூப்பரா இருக்குங்க. எங்க பார்த்தாலும் பச்சை பசைன்னு தண்ணீர் ஓடுற மாதிரி இருக்குங்க. இது மட்டும் இல்லாங்க நீங்க சின்ன பிள்ளை வந்தீங்கன்னா கீழே பார்க் இருக்கு, அது நல்லா என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் நீங்க குளிக்கணும்னு ஆசைப்படலாம். இந்த பார்க்கு கீழே ஸ்டெப்ஸ் வழியே கீழே இறங்க முடியுங்களா, தண்ணி சூப்பரா ஓடுதுங்க. யார் யாருக்கெல்லாம் கிராமத்துல வந்து குளிக்கணும், இந்த மாதிரி ஓடுற தண்ணியில குளிக்கணும்னு ஆசைப்படலாம், கண்டிப்பா நீங்களாம் என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ பாருங்க எப்படி அழகா இருக்கு பாத்தீங்களா. ஸோ நீங்களும் யார் யாரெல்லாம் கன்னியாகுமரி வந்தீங்கன்னா மறக்காம இங்க வாங்க, வந்து ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு போங்க.